வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Bigg Boss season எயிட்டில் ஃபேமஸான ஒரு கேங்கு, எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு கேங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா கேங் தாங்க. ஸோ அதில் அஞ்சு பேர் இருந்து அதுக்கப்புறம் கடைசி வரை பிரியாமல் ஒரு மூணு பேர் இருந்தாங்க. Soundarya and Ryan and Jacqueline. இந்த மூணு பேரையுமே வந்து ஒன்றா அப்படியே பிரிய விடாமல் பார்த்துக்கிட்டதுக்கு வந்து அந்த ரயானுக்கு தான் அந்த பெருமை வந்து போய் சேரும். ஸோ அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவா கேங் இல்லைடா இது, கோவா கேங் ஃபயர் அப்படின்னு. ஸோ இன்னொன்று போட்டிருக்காரு. ஸோ நாங்கள் வந்து one three soul one bond and this is Goa gang for ever அப்படின்னு போட்டு ஒன்றாவே சிரித்தோம், ஒன்றாவே ஆர்கியூ பண்ணிக்கிட்டோம், நல்லா ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த பாண்டிங் வந்து ஒரு எதிர்பார்க்காதது இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்லேயே என்னுடைய ஜேர்னியில். So Goa gang for her போட்ட திட்டங்கள் கைகூடும் நாள் வந்ததே அப்படின்னு போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ ராயன் வந்து ஃபஸ்ட் எடுத்து நான் கூட நினச்சேன் ஓட்டுக்காக தான் வந்து சௌந்தர்யா அண்ட் ஜாக்லினோட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, ஒட்டிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு. ஆனால் வந்து அந்த ஜாக்லின் வந்து மணி பாக்ஸ் எடுக்க போகும்போது வந்து ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு சொ ஒன்று சொல்லுவாப்புல, ஜாக் தயவுசெய்து திருப்பி பாதியிலே திருப்பி ஓடி வந்துடு, உன்னால் எடுக்க முடியாது அப்படின்னு. ஸோ அது அந்த அது சொல்லும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அந்த பையன் வேல்யூ பண்ணுறான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினும் ராயனும் சேர்ந்து சௌந்தர்யா ஓட போகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னா, ஒருவேளை அந்த பொண்ணு ஓ கரெக்டாக எடுத்து டைமுக்கு வந்துட முடியாதோ அப்படின்னு தெரிஞ்சு அவளை ஓட விடாதடா அப்படின்னு ஜாக்லின் சொன்னதும், நானும் அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ராயன் சொன்னதும் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லின் எவிட் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபைனலில் வந்து ராயன் வந்து ஸ்டேஜுக்கு போவான். போனதுக்கப்புறம் ஜ ஃபஸ்ட் எடுத்தோடனே சொன்னது வந்து ஜாக்லின் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கேடா போய் உட்கார்ற அப்படின்னு கேட்டப்போ நான் ஜாக்லின் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அந்த கோவா கேங்கோட பாண்டிங் வந்து வெளியே வந்து தொடரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த போஸ்ட் போட்டு ஜாக்லின் சௌந்தர்யா வந்து ராயன் வந்து டேக் பண்ணப்போ ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இந்த பாண்டிங் வந்து எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு. கண்டிப்பாக போ ரொம்ப நாள் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அல்டிமேட் வேறு வரப்போகுதுன்னு கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் யார் யார் வருவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.